ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குமார் மலர். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து பத்து நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக எப்படி மீன் குழம்பு வைக்கலான்ட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். மீனை கழுவி வச்சுருக்கேன். இது வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். மசாலாவுக்கு வந்து தேங்காய், வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு சீரகம், அவ்வளோதான் போட்டு அரைச்சி ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே ஊற்றி மசாலா பொடி போட்டு குழம்பு ரெடி ஆக்கிடலாம்.
இதில் வந்து அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றுறோம். வந்து புளி கரைச்ச தண்ணி,
இந்த மீன் குழம்பு வந்து நம்ம அவசரமாக லேட் ஆயிடுச்சு, வேலைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறது ஈஸியாக இந்த நான் சொன்ன டிப்ஸ் படி வச்சிங்கன்னா ஈஸியாக பத்து நிமிஷத்தில் குழம்பு இறக்கிடலாம். ரொம்ப ஈஸியான டிப்ஸு.
நெக்ஸ்ட்டு உப்பு தேவையான அளவு.
சீக்கிரமாக நீங்கள் குழம்பு வச்சுட்டு அவசரமாக நம்ம வேலைக்கு கிளம்புறதுக்கு கிளம்பிக்கலாம். பசங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துக்கலாம்.
இப்போ வந்து குழம்பு மசாலா போடுறோம். அதில் வந்து அதில் வந்து கொஞ்சம் தான் மசாலா இருந்துச்சு, அதனால் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மசாலா போட்டுக்கணும். அவங்க இனி தேவையான அளவுக்கு தண்ணியெலாம் ஊற்றி அடுப்பை ஸ்டார்ட் ஆன் பண்ணி விட வேண்டியது.
ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை குழம்புல போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனி வந்து குழம்பு காயவும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்தா வேலை முடிஞ்சிட்டு பத்து நிமிஷத்தில் சுவையான மீன் குழம்பு ரெடி.